வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. மயிலு வேலை செய்யற ரெஸ்டாரண்ட்டுக்கு சரவணன் அவரோட ஃப்ரெண்டும் வர மயிலு வசமா மாட்டிக்கிறாங்க. வெளியே வான்னு சொல்லிட்டு ஜாட காட்டிட்டு சரவணன் வர மயிலு வந்து நிக்கிறாங்க. அவங்க கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் கேக்குற சரவணன், இந்த கடைக்கு நம்ம கடையில இருந்து தான் மளிகை பொருள் வரும் தெரியுமான்னு கேக்குறாரு. மயில் மெதுவா தெரியும்னு தலையாட்டுறாங்க. பொய் சொல்லிட்டெல்லாம் ரொம்ப நாளைக்கு வேலை பார்க்க முடியாதுன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சரவணன் கேட்க அழுதுட்டு இருக்க மயிலு, ஸ்கூல் வேலையை விடும்போதே வீட்டுல சொல்லலான்னு தான் நினைச்சேன், ஆனா என்னால சொல்ல முடியல, ஏதோ பயமா இருந்துச்சு அப்படின்னு மயிலு சொல்ல, வீட்டுல சொல்றதுக்கு பயமா இருந்துச்சு, சரி உன் புருஷன் என்கிட்ட சொல்றதுக்கு என்ன அப்படின்னு ஏதோ சொல்றத காது கொடுத்து கேக்குற உத்தம புருஷனாட்டம் சரவணன் சொல்றாரு. உன்கிட்ட சத்தமா கூட பேசினது இல்லையே, ஒரு நாள் பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணுங்கன்னு சொல்லுவ, இன்னொரு நாள் வேற எங்கேயாவது டிராப் பண்ணுங்கன்னு சொல்லுவ, ஒரு நாள் நான் இறக்கி விட்ட இடத்துல இருந்து பைக்ல ஏறுவ, இன்னொரு நாள் வேற எங்கேயோ இருந்து ஓடி வருவ, இது எல்லாத்தையும் முட்டாள் மாதிரி நான் நம்பி இருக்கேன். ஆ அன்னைக்கு என்னமோ சொன்னியே உன் ஓனர் வீட்டுல மீட்டிங் இருக்குன்னு, இதான் இதான் உங்க ஓனர் வீடா, இது ஓனர் வீடா அப்படின்னு ஹோட்டலை காட்டி சரவணன் கேட்க, மாமா அப்படின்னு மயிலு பயத்தோட கூப்பிடுறாங்க. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், இந்த ஒரு பொய் தான் சொல்லிருக்கியா இல்ல வேற ஏதாவது பொய் சொல்லிருக்கியா என்கிட்ட சொல்லு, உன்கிட்ட தான் கேக்குறேன் அப்படின்னு சரவணன் கேட்க பயந்து நடுங்குற மயிலு, வேற வேற எந்த பொய்யும் சொல்லல மாமா அப்படின்னு பயத்தோட தலையாட்ட, என் ஒய்ஃப் எங்க வேலை பாக்குறான்னு கூட எனக்கு தெரியல, அவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேன்னு சரவணன் சொல்லிக்க, சா சாரி மாமா அப்படின்னு மயில சொல்ல, ஒரு குடும்பத்தையே நம்ப வச்சு ஏமாத்திட்டல்ல அப்படின்னு சரவணன் கேட்க, சர்டிபிகேட் கிடைக்கலன்னு தான் நான் அப்படி பண்ணுனேன், எனக்கு உங்களை ஏமாத்தணும்னு வேற எந்த நோக்கமும் இல்ல அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல, நான் எங்க போறேன் எங்க வரேன்னு எல்லாமே பொய்யா உன்கிட்ட சொல்லியிருந்தா எப்படி இருக்கும், உன்கிட்ட இது வரைக்கும் நான் எதையுமே மறைக்கல, ஆனா நீ பாக்குற வேலை கூட எனக்கு தெரியல அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, மாமா அப்படின்னு பயத்தோடு கூப்பிடுறாங்க மயிலு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மயிலு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சரவணன் சொல்ல, அப்படிலாம் இல்ல மாமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கன்னு மயிலு சொல்ல, பொய் சொல்லியிருக்க கூடாது, நீ பொய் சொல்லியிருக்க கூடாது மயிலு, உன்னைய நம்பின என்கிட்டயும் நம்ம குடும்பத்துக்கிட்டையும் நீ பொய் சொல்லியிருக்கவே கூடாது அப்படிங்கிற சரவணன் அங்கிருந்து போக தவிப்பா மாமான்னு கூப்பிட்டுட்டு நிக்கிறாங்க மயிலு. ஈவினிங் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வர்ற மீனா வாசல்ல நின்னு அப்படியே எதிர் வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு பண்றதையும் பண்ணிட்டு நான் இல்லாத நேரத்துல வீட்டுல வந்து சண்டை போட்டுட்டு போயிருக்காங்க, தைரியம் இருந்தா இப்ப வந்து சண்டை போட வேண்டியதுதானே அப்படின்னு எதிர் வீட்டையே பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. யாரும் இல்ல போலயே, என்னைக்காவது இந்த பக்கம் வந்துதானே ஆகணும், அப்ப பாத்துக்கிறேன்னு பொறுமிட்டு மீனா உள்ளர போறாங்க. வீட்டுக்குள்ள பாண்டியன் உட்கார்ந்து காஃபி குடிச்சிட்டு, என்னதான் சொல்லு, வீட்டுல காஃபி குடிக்கிறது ஒரு சுகந்தான்னு பக்கத்துல இருக்க கோமதிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இப்போ மீனா உள்ளர வர, வாப்பா மீனாங்கிறாரு. வாடி வீராங்கனையே காஃபி கொண்டு வருவான்னு கோமதி எழுந்திருக்கிறாங்க. இல்ல வேணாத்த, நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டியலான்னு மீனா கேட்க, ஆ அதான் எங்க அண்ணன் தெருவுல வந்து நின்னு கத்துனாரு அப்படின்னு கோமதி சொல்ல, மாமா கொஞ்சம் உட்காரலாமான்னு கேக்குறாங்க மீனா. அட சும்மா உட்காருப்பாங்கிறாரு பாண்டியன். உட்காருமான்னு கோமதியும் சொல்ல, அங்க சேர்ல உட்கார்ற மீனா பேக்ல இருந்து ஒரு பேப்பர் எடுத்து அதை விரிச்சுக்கிட்டே, மாமா நான் வீம்புக்காகலாம் சண்டை போடணும்னு நினைக்கல, இதோ பாருங்க, வாங்கி பாருங்க மாமா, அது கவர்மெண்ட் இடம், அத்தையோட அண்ணனுங்க அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேருங்க, மொத்தம் ஏழு பேர் சேர்ந்து ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டடம் கட்டியிருந்தாங்க. நோட்டீஸ் அனுப்புனோடனே மத்தவங்க எல்லாரும் கடையை இடிச்சுட்டாங்க. இவங்க மட்டும் தான் நாங்க என்ன சொன்னாலும் கேட்காம இருந்தாங்க. ஆபீஸ்க்கு வந்து சண்டை போட்டாங்க. உங்களுக்கே தெரியும்ல, மூணு வார்னிங் வரலும் கொடுத்தோம், அதையும் மதிக்கல. வேற வழி இல்லைங்கிறதுக்கு அப்புறம் தான் கடையை இடிக்க வேண்டியதா போச்சு அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, அவங்க நீட்ட நோட்டீஸ வாங்கி பார்த்த பாண்டியன், சரிப்பா இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. பாண்டியன் நீட்டின நோட்டீஸ வாங்கி வைக்கிறவங்க, இல்ல மாமா நான் தப்பு பண்ணலன்னு உங்களுக்கு தெரியணும்ல அப்படின்னு மீனா சொல்ல சிரிக்கிற பாண்டியன், அட என்னப்பா நீயே, நீ சொன்னாதான் எனக்கு தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இதோ பாருமா மீனா, நீ செந்தில கல்யாணம் பண்ணிட்டு வர்றப்போ உன்னைய பத்தி எந்த விஷயமும் மாமாவுக்கு தெரியாது. ஆனா நீ எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிச்ச உடனே நீ ரொம்பவே நேர்மையான புள்ளையாதான் இருப்பேன்னு நான் கணிச்சிட்டேன். மீனா, உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே உன்னோட நேர்மை தான்ப்பா. கண்டிப்பா இந்த விஷயத்துல நீ நேர்மையா தான் நடந்திருப்பேன்னு மாமாவுக்கு தெரியும்பா. ஏன்பா அரசாங்கம் எடுத்து ஆக்கிரமிப்பு பண்ணது அவங்க செஞ்ச தப்பு, அதுக்கு நீ நடவடிக்கை எடுத்தது முழுக்க முழுக்க சரியான விஷயம் தானேமா. நியாயமா பார்த்தா உன்னை வேலை செய்ய விடாம தடுத்ததுக்கு நாம தான் அவங்க கூட போய் சண்டை போட்டிருக்கணும். அவனுங்க என்னடான்னா அவங்க அண்ணங்காரன் ஒரு லூசு பையன் இங்க வந்து சண்டை போட்டிருக்கான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ரொம்ப கத்துனாங்களான்னு கேக்குறாங்க மீனா. ஆ அப்படின்னு கோமதி சொல்ல, நான் வீட்டுல இல்லப்பா, கோமதியும் செந்திலும் தான் வீட்டுல இருந்திருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, உனக்கு தெரியாதுல்ல, எல்லாரும் இருந்தா மட்டும்தான் எங்க அண்ணன் ஓவரா கத்தும், யாரும் இல்லங்கவும் கொஞ்ச நேரம் கத்திட்டு போயிட்டாரு. ஆ உனக்கு தெரியுமா, செந்தில் நல்லா பதிலுக்கு பதில் கேட்டாண்டி அப்படின்னு கோமதி சொல்ல, வேலை பிரச்சனை வீட்டு பிரச்சனை ஆகும்னு நான் நினைக்கவே இல்லைன்னு கொஞ்சம் வருத்தத்தோட சொல்றாங்க மீனா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு கோமதி சொல்ல, நீயா வீட்டு பிரச்சனை ஆக்குன? இல்ல இல்ல, அப்புறம் எதுக்குப்பா வருத்தப்பட்டுட்டு இருக்க, அவங்கள விடுப்பா, இவங்க அண்ணங்க வெறுங்காலத்திலேயே வெறும் வாய மென்னுகிட்டு இருப்பாங்க, இப்ப அவள் கிடைச்சிருக்கு விடுவாங்களா? அட விடுப்பா மீனா, இனிமே அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணா மாமா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற பாண்டியன் வரேன் கோமதி வரேன் பாண்டி எழுந்திருக்கிறாரு. அவரு எப்பவும் போல ஷர்ட்டை இழுத்து விட்டுட்டு நடக்க ஆரம்பிக்க, அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னு மீனா கேட்க, ராஜியும் வந்து பக்கத்துல உட்கார்றாங்க. அதை ஏன் கேக்குற, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுச்சியான்னு அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, எப்பக்கா வந்தீங்க நீங்கன்னு ராஜி கேக்குறாங்க. இப்பதான் ராஜின்னு வருத்தமா சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க மீனா. ஏன் மீனா நீங்க இன்னைக்கு இடிச்சது பெரிய கடையா இல்ல சின்ன கடையான்னு கேட்க, ஓரளவுக்கு பெரிய கடை தான் அத்தாங்கிறாங்க மீனா. ஓ நிறைய நஷ்டமா இருக்கும்ல, இல்ல நீ கொஞ்சம் யோசிச்சிருக்கலாண்டிங்கிறாங்க கோமதி. என்ன அப்படின்னு மீனா கேட்க, கடையை இடிக்காம விட்டுருக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்ல, மத்தவங்க எல்லாம் இடிச்சுட்டாங்க இல்லத்த, இவங்க கடையை மட்டும் விட்டு வச்சுட்டா நான் தப்பானவள ஆயிட மாட்டேனா? அவங்க நம்ம சொந்தக்காரங்கன்றதுக்காக நம்மளுக்கு ஆதரவா நாம அவங்களுக்கு ஆதரவா செயல்படுறோம்னு ஆயிடாதா? இதனால என் வேலைக்கே பிரச்சனை வரும். சரி அத கூட விடுங்க, அடிப்படை நேர்மைன்னு ஒண்ணு இருக்கு இல்லத்த, அது இல்லாம போயிடக்கூடாதுல்ல.
அப்படின்னு மீனா சொல்ல, நீ சொல்றதெல்லாம் சரியாத்தான் இருக்கு. ஆனா கஷ்டப்பட்டு கட்டின கட்டடத்தை இடிச்சிருக்க வேணான்னு தோணுது. ஹா, ஏற்கனவே ஆயிரத்தெட்டு பிரச்சனை ரெண்டு வீட்டுக்கும். ஐயோ, இத வச்சுக்கிட்டு புதுசா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சரி இரு, நான் காஃபி எடுத்துட்டு வரேன், உனக்கும் எடுத்துட்டு வரேன், உனக்கும் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எந்திரிக்க சரிங்க தேங்குறாங்க ராஜி. கோமதி போனதும் மீனா பக்கத்துல ராஜு வந்து உட்கார, நீ எதுவும் சொல்லலையேங்கிறாங்க மீனா. நான் என்னக்கா சொல்லணும் அப்படின்னு ராஜு கேட்க, இல்ல உங்க அப்பாவும் சித்தப்பாவும் சேர்ந்து கட்டின கடைய நான் இடிச்சிட்டு வந்திருக்கேன், உனக்கு என் மேல கோவம் இல்லையா அப்படின்னு மீனா கேட்க, எங்க அப்பாவும் சித்தப்பாவும் தப்பு பண்ணாங்க, ஒரு நியாயமான அதிகாரியா நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அதுக்கு எதுக்குக்கா நான் கோவப்பட போறேன்னு ராஜு கேக்குறாங்க. கோவம் இல்ல ஓகே, வருத்தம் கூடவா இல்ல அப்படின்னு மீனா கேட்க, அக்கா எனக்கு உங்களை நல்லாவே தெரியும், நீங்க கண்டிப்பா தப்பா எதுவும் செஞ்சிருக்க மாட்டீங்க, நீங்க ஒண்ணு செஞ்சா அது நியாயமா தான் இருக்கும், நான் என்ன நினைப்பேன்னா நீங்க யோசிக்காதீங்க, தைரியமா உங்க வேலையை பாருங்க அப்படின்னு ராஜு சொல்ல, thanks Raji என்ன புரிஞ்சுகிட்டதுக்குன்னு மீனா சொல்ல, இதுக்கு எதுக்குக்கா thanks எல்லாம், ஆ எனக்கு பேக் பண்றதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்றீங்களான்னு ராஜு கேக்குறாங்க. ஆ நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் அப்படின்னு கொஞ்சம் தெளிஞ்ச முகத்தோட மீனா அங்க இருந்து போறாங்க. அரசி பெட்ல உட்கார்ந்து ஏதோ எழுதிட்டு இருக்க சதீஷ் கால் பண்றாரு. எடுத்து பாக்குற அரசி ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு காதுல வைக்க, ஹாய் அரசி அப்படின்னு சொல்ல ஹாய்ங்கிறாங்க அவங்களும். எப்படி இருக்கான்னு சதீஷ் கேட்க, ஆ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அரசி சொல்ல, நான் எப்படி இருக்கேன்லாம் கேட்க மாட்டியா அப்படின்னு சதீஷ் கேட்க, ஒரு செகண்ட் யோசிக்கிற அரசி எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நான் சொன்னதுக்காகலாம் நீ கேட்க வேண்டாம், ஆ மத்தியானமே ஒரு தடவை கால் பண்ணேன் அப்படின்னு சதீஷ் சொல்ல, அப்ப நான் காலேஜ்ல இருந்தேன் அப்படின்னு அரசி சொல்ல, சரி அப்புறம் வீட்டுக்கு வந்தாவது என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல, இல்ல என் கூட பேசணும்னு உனக்கு தோணலையா அரசி, நான் உன்னதான் கேக்குறேன் அப்படின்னு சதீஷ் கேட்க, இல்ல நான் அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்கேன், அப்புறமா பேசட்டுமாங்கிறாங்க அரசி. பேசுவியா அப்படின்னு சந்தேகமா சதீஷ் கேட்க, ஆ பேசுவேன் அப்படின்னு அரசி தலையாட்ட, ஆ சரி ஓகே நான் வைக்கிறேன்னு அவரு போனை வைக்க, அரசியும் போனை வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. எதோ யோசிக்கிற சதீஷ் உடனே போன் எடுத்து கால் பண்ண, மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து காதுல வச்சு ஹலோன்னு சொல்ல, ஹலோ எப்படி இருக்கீங்கன்னு சதீஷ் கேட்க, நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க மீனா. நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதான் ஏற்கனவே கேட்டுட்டியலன்னு மீனா சொல்ல, இல்ல வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சதீஷ் கேட்க, ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கங்கிறாங்க மீனா. சதீஷ் அமைதியா இருக்க, அரசு கிட்ட பேசணுமா, அதுக்குதான் எனக்கு போன் பண்ணியலா அப்படின்னு மீனா கேட்க, அரசு கிட்ட பேசணும்னா அவ நம்பரே என்கிட்ட இருக்கேக்கா அப்படின்னு சதீஷ் சொல்ல, ஆமா இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, இல்ல எனக்கு ஒரு சின்ன டவுட்டு கேட்கலாமாங்கிறாரு சதீஷ். ஆ தாராளமா கேளுங்க அப்படின்னு மீனா சொல்ல, அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் தானே அப்படின்னு சதீஷ் கேட்க, ஏன் கேக்குறீங்கிறாங்க மீனா. ஆ இல்லக்கா கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சதீஷ் சொல்ல, அரசி எதுவும் சொன்னாலான்னு மீனா கேக்குறாங்க. இல்ல அவளா எதுவும் சொல்லல, ஆனா கல்யாணம் நிச்சயமானதுல இருந்து நான் அவளுக்கு நிறைய தடவை போன் பண்ணிருக்கேன், ஒரு ரெண்டு வார்த்தைக்கு மேல பேசவே மாட்டேங்கிறா, அதான் அவளுக்கு என்ன பிடிக்கலையோன்னு ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னு சதீஷ் சொல்ல, அப்படிலாம் இல்ல தம்பி அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறம் ஏன்க்கா பேசவே மாட்டேங்கிறா அப்படின்னு கேஜி குழந்தைங்க மாதிரி கேக்குறாரு சதீஷ்.
அரசி அவ கொஞ்சம் கூச்ச சுபாவம் அப்படின்னு மீனா சொல்ல, என்கிட்ட பேசுறதுக்கு என்னக்கா அப்படின்னு சதீஷ் ஏக்கமா கேட்க, கரெக்டு தான், நான் அரசி கிட்ட பேசுற வேணும்னா அப்படின்னு மீனா சொல்ல, ஆ ஐயோ நீங்க சொல்லியெல்லாம் அரசி என்கிட்ட பேச வைக்க வேண்டாம் அப்படின்னு சதீஷ் சொல்ல, ஐயோ உடனே பேசுன்னு சொல்லி கத்திய காட்டி நான் அவளை மிரட்டெல்லாம் மாட்டேன், கல்யாணம் பண்ண போறவர்கிட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது புரிஞ்சுக்கிறதெல்லாம் தப்பு இல்ல இல்ல, அததான் சொல்றேன்னு சொல்றேங்கிறாங்க மீனா. ரொம்ப தேங்க்ஸ்கா அப்படின்னு சதீஷ் சொல்ல, இதுக்கு எதுக்கு thanks எல்லாம், நீங்க எதுவும் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காதீங்க, பாத்துக்கலான்னு மீனா சொல்ல, சரிக்கான்னு நம்பிக்கையா சொல்றாரு சதீஷ். சரி நான் வைக்கிறேன்னு போன வைக்கிறாங்க மீனா. அரசி சீரியஸா எழுதிட்டு இருக்க ரூம்குள்ள வர்ற மீனா, என்ன அரசி அசைன்மெண்டா அப்படின்னு டம்ளரோட நின்னுட்டு கேட்க, ஆமா அண்ணிங்கிறாங்க அரசி. இந்தா எனக்கு டீ போடும்போது உனக்கும் சேர்த்து போட்டேன் குடின்னு சொல்லிக்கிட்டு அரசிக்கு எதிரில உட்கார்றாங்க மீனா. அரசிமா எப்படி இருக்கன்னு மீனா கேட்க, தலையாட்டுற அரசி நல்லாதான் இருக்கேங்கிறாங்க. அந்த குமரவேல் அதுக்கப்புறம் எதுவும் தொந்தரவு பண்ணல அப்படின்னு மீனா கேட்க, கொஞ்சம் பயத்தோட இல்ல நீங்கிறாங்க அரசி. காலேஜ் எல்லாம் எப்படி போகுதுன்னு மீனா கேட்க, உம் போகுதுங்கிறாங்க அரசி. மாப்பிள்ளை எதுவும் போன் பண்ணாருன்னு மீனா கேட்க, அவரு போன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு அப்படின்னு அரசி சொல்ல, நல்லா பேசுறாரான்னு மீனா கேக்குறாங்க. அவரு நல்லாதான் பேசுறாரு, என்னாலதான் அவர்கிட்ட பேச முடியல, இப்ப கூட கால் பண்ணாரு, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நான் போனை வச்சுட்டேன் அப்படின்னு அரசி சொல்ல, ஏன் உன்னால அவர்கிட்ட பேச முடியலையா அப்படின்னு மீனா கேட்க, எப்படி அண்ணி பேச முடியும், எனக்கு குற்ற உணர்ச்சி இருக்காதா அப்படின்னு அரசி கேட்க, என்ன குற்ற உணர்ச்சி அப்படின்னு மீனா கேட்க, போன வாரம் வரைக்கும் எனக்கு பிடிச்சவர்னு ஒருத்தர் கூட பேசிக்கிட்டு இருந்தேன், இந்த வாரம் அப்பா சொன்னாருன்னு இன்னொருத்தர்கிட்ட பேசினா எப்படி அண்ணி இருக்கும், வார வாரம் ஒருத்தர்கிட்ட பேசுறேன்னு எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு, எனக்கே என் மேல இருக்க மரியாதையெல்லாம் போகுது, நான் பழகுனவரோட வாழணும்லாம் எனக்கு ஒரு துளி எண்ணம் கூட இல்ல, சுவிட்ச் போட்டா மாதிரி அங்க இல்லைன்னா இங்கன்னு மாறுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பாவோட அக்கா வீட்டுக்கோ அக்கா பையனுக்கோ இங்க நடந்ததெல்லாம் தெரியாது, நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியாது, அதெல்லாம் சொல்லாம பேசுனா அவங்கள ஏமாத்துற மாதிரி ஆயிடாதா அப்படின்னு அரசி கேட்க, இதுதான் உன்னோட குழப்பமான மீனா கேக்குறாங்க. அதனாலதான் நீ மாப்பிள்ளை கிட்ட பேசாம இருக்கியோ, அந்த குமார் கூட நீயாவே போய் பேசல, நீயும் அவனும் பேசுறதுக்கான வாய்ப்ப அவனே தான் உருவாக்கி இருக்கான், அவன் ஆள் எப்படின்னு உனக்கு தெரியும்ல, அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு இமேஜ உருவாக்கி உன்னையே அவன் நம்ப வச்சிருக்கான். நம்ம ரெண்டு குடும்பத்தை பத்தி யோசி யோசி யோசின்னு உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் வலையில விழ வச்சிருக்கான். நீயும் அப்பாவியா எல்லாம் தெரிஞ்சும் அவன் சொன்னதை நம்பி இருக்க. நியாயமா பார்த்தனா உன்னை ஏமாத்தனா பாரு குமாரு, அவன் தான் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகணும். நீ ஏமாந்திருக்க அரசிமா, நீ எல்லாம் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக கூடாது. ஃபர்ஸ்ட் முழுக்க முழுக்க உன் வாழ்க்கையில இருந்து அவனை தூக்கி போடு. அப்படி ஒருத்தன் கூட பழகணுங்கிறதெல்லாம் நீ யோசிக்கவே யோசிக்காத. எனக்கு சதீஷ் இப்ப போன் பண்ணியிருந்தாரு, நீ சரியாவே பேச மாட்டேங்கிறேன்னு சொன்னாரு. இப்ப கூட உனக்கு அவரை பிடிக்கலையோன்னு அததான் பத்தி உன்னை பத்தி தான் கவலைப்பட்டு பேசினாரு. அந்த புள்ளைய பார்த்தா ரொம்ப நல்ல புள்ள மாதிரி தெரியுது அரசி, உனக்கு ஏத்த உன்னை கண்டிப்பா நல்லா பாத்துக்கிற பையனாதான் இருக்காரு. எல்லார்கிட்டையும் ரொம்ப மரியாதையா நடந்துக்கிறாரு, எல்லா சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் தெரியுது.
நீ வேற எந்த யோசனைக்கு இடம் கொடுக்காத அரசி. நீ சதீஷ நம்பி கல்யாணம் பண்ணலாம். கண்டிப்பா உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கும். இனிமே அந்த பையன் ஃபோன் பண்ணுச்சுன்னா கொஞ்சம் பேசு. நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு மீனா சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க அரசி. உன் மொத்த குடும்பமும் உன் பக்கம்தான் இருக்கு அரசிமா. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நீயும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும்ல. எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு மீனா ரொம்ப தெளிவா பொறுமையா பேச புரிஞ்சுக்கிற அரசி சரின்னு தலையாட்டுறாங்க. எழுந்திருக்கிற மீனா குடன்னு கேட்க கையில இருக்க டம்ளர் அரிசி கொடுக்க நீ படின்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. அரசி யோசனையோட உட்கார்ந்துருக்க நைட் ஆகுது. எங்க போறதுன்னு தெரியாம திக்கு தெரியாத காட்டுல நடக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்காங்க மயிலு. கண்டிப்பா வீட்டுல சொல்லி இருப்பாங்க, ஏன் திருட்டுத்தனம் பண்ணலாம் கேட்க போறாங்க. கண்ட மேனைக்கு திட்டி வீட்டை விட்டே அனுப்ப போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு வீட்டுக்கு போகணுமா, இல்ல பேசாம அம்மா வீட்டுக்கே போயிடலாமா, இல்ல வேற எங்கேயாவது போயிடலாமா? சரி, நான் பண்ணது தப்புதான். எத்தனை நாளைக்கு தான் ஓட முடியும்? என்னைக்கா இருந்தாலும் அனுபவிச்சுதான் ஆகணும். உம் பாத்துருவோம் கடவுளே அப்படின்னு தனக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு தனக்கே சமாதானம் சொல்லிக்கிட்டு தைரியமா பின்னாடி போன காலை முன்னாடி எடுத்து வச்சு மயில வீட்டுக்குள்ள வர்றாங்க. வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே உட்கார்ந்து இருக்காங்க. மயிலு உள்ளர நுழைய கரெக்டா வேற வேலையே இல்லையா, இப்ப எதுக்கு தேவையில்லாம ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க பயந்து நடுங்கி போய் பாக்குறாங்க மயிலு. இதோ மயிலக்கா வந்துட்டாங்கன்னு ராஜு மெதுவா சொல்ல எல்லாரும் மயிலு முறைக்கிற மாதிரி பாக்குறாங்க. மயிலுக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஏன்பா மயிலு இன்னைக்கும் லேட்டா வர்ற? அதான் கேட்டுட்டு இருந்தேன், என்னடா வேலைக்கு போன புள்ள என்ன ஆளை காணோமேன்னு இப்படி திடீர்னு வந்து நிக்கிற அப்படின்னு பாண்டியன் சொல்ல இன்னும் தெரியலையோ சொல்லலையோ அப்படிங்கிற மாதிரி சரவணனை பாக்குறாங்க மயிலு. ஆமாண்டி, என்னடி தினமும் லேட்டா வந்துகிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு உன் ஆபீஸ்ல போய் பேசு அப்படின்னு கோமதி சொல்ல சரின்னு தலையாட்டுற மாதிரி பயத்தோட சரவணனை பாக்குறாங்க மயிலு. ஏய், உனக்கு பயமா இருந்தா சொல்லு, இவனை பேச சொல்றேன், இல்லன்னா சொல்லு நானே வந்து பேசுறேன் அப்படின்னு கோமதி ஆயிரம் முட்டு கொடுத்தாலும் ஆனா வேலைக்கு போகணுங்கிறதுல குறியா இருக்காங்க. அக்கா என்ன குழந்தையா, அவங்க வேணும்னா அவங்களே பேசிக்க மாட்டாங்களா இல்லக்கான்னு மீனா கேட்க ஆ ஆ ஆமாமா பேசுறேன்னு தடுமாறுறாங்க மயிலு. சரவணன் அழுத்தமா பாத்துட்டு இருக்க ம் அப்படிங்கிறாங்க கோமதி. ஏமாமா நான் வரும்போது ஹோட்டல்ல ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு மயிலு கேட்க, ஏன்பா நீயே ஒரு நியாயத்தை சொல்லுப்பா மயிலு. திருநெல்வேலியில இவங்க போய் தங்கறதுக்கு சாப்பிடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் நான் பண்ணி வச்சிருக்கேன். தெரிஞ்சவங்க வீட்டுல அங்கேயே சமைக்கிறதுக்கு பெரிய சமையல் கட்டெல்லாம் இருக்குப்பா. இங்க இருந்து போற நாலு பேருக்கும் சமையல் தெரியும், அங்க போய் சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னா நாங்க ஹோட்டல்ல தான் சாப்பிடுவோம்னு புடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல மயிலுக்குள்ள கொஞ்சம் அப்பாடான்னு இருக்கு. வீட்டுலதான் எல்லா நாளும் சமைக்கிறாங்க, போற இடத்துலயும் சமைச்சுக்கிட்டு இருக்கணுமா? நாலு நாள் தானே நிம்மதியா ஹோட்டல்ல சாப்பிடட்டுமே அப்படின்னு கதிர் சொல்ல அதானேன்னு தலையாட்டுறாங்க கோமதி. எலை இவ வேற வெளியில சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிருமேன்ற ஆதங்கத்துல சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீங்க உடம்பு கெட்டும்னு யோசிக்கிறீங்களா இல்ல காசு செலவாயிடும்னு யோசிக்கிறீங்களான்னு கதிர் பட்டுன்னு கேட்டுடுறாரு. ஆமாண்டா, ட்ரெயின்ல டிக்கெட் போட்டு நாலு நாளைக்கு வீட்டுல தங்கறதுக்கு வாடகை கொடுத்து ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவன் இந்த செலவெல்லாம் விட்டுவிட்டு சாப்பாட்டு செலவை பத்தி யோசிக்க போறேனா? போடா இலை அப்படின்னு பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்க மயிலு பயத்தோட சரவணனை பாக்குறாங்க. ஹோட்டல் சாப்பாடு வேணாம்னா சமையலுக்கு வேற யாரையாவது அரேஞ்ச் பண்ண சொல்லலாம்ல, அங்க வேற யாரும் கிடைக்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு செந்தில் கேட்க, எதுக்குடா அதெல்லாம், நானே சமைச்சுக்கிறேங்கிறாங்க கோமதி. ஏய் வேண்டாமடி சாமி, எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அப்புறம் நான் தான் உன்னை சமையல் பண்ண சொல்லி கொடுமைப்படுத்தினேன்னு உன் மகன்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கா? அதெல்லாம் வேணாம் விடு, அங்க நானே சமைக்கிறதுக்கு ஆளை ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பாத்தியா சாதிச்சிட்டமில்லன்னு புருவத்தை தூக்கி காட்டுறாங்க கோமதி. செந்திலும் அதே மாதிரி சிரிச்சு புருவத்தை தூக்கி காட்டுறாரு. உம் செம்மன்னு கதிர் தலையாட்ட ஒண்ணுமே தெரியாத மாதிரி சரிங்க உங்க இஷ்டங்கிறாங்க கோமதி. உம் வேலை முடிஞ்சது இல்லைன்னு பாண்டியன் தலையாட்ட, அக்கா நீங்களும் வாங்கக்கா, நாம அஞ்சு பேரும் ஜாலியா போயிட்டு வரலான்னு ராஜு கூப்பிடுறாங்க. மயில கொஞ்சம் யோசனையும் பயத்தோட சரவணனை பாக்க, இவதான் ஊர்ல இல்லாத ஆபீஸ்ல வேலை பாக்குறாளே, ஞாயிற்றுக்கிழமை கூட லீவு கொடுக்காத ஆபீஸ் அப்படின்னு கோமதி சொல்ல மயில தவிப்பா சரவணனை பாக்குறாங்க. மயிலு எப்ப சொல்லலான்னு இருக்க அப்படின்னு சரவணன் கேட்க மயிலுக்குள்ள மின்னல் வெட்டுற மாதிரி பாக்குறாங்க. எல்லாரும் மயிலு என்னடாங்கிற மாதிரி பாக்குறாங்க. மயிலு அப்படியே பயத்துல பாத்துட்டு உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.